ஏன் பேசலன்னு சொன்னா அது அந்த காலகட்டங்கள் கழிந்து வரட்டுமான்னு பார்த்துட்டு இருக்கோம். கூட்டணி
பழைய கூட்டணி நீடிக்கிற மாதிரியா இல்லை எதுவும் மாற்றம்?
மாற்றங்கள் இருக்கா இல்லையாங்கிறது இப்ப சொல்ல முடியாது, சூழ்நிலையை பொறுத்து தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே தெளிவா உங்களுக்கு சொல்லிட்டேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு யார் அங்கீகாரம் கொடுத்து எங்களை கௌரவப்படுத்துகின்றாரோ அவர்களோடு கூட்டணின்னு சொல்லிட்டேன். அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. அது தேர்தல் காலகட்டம் தான் சொல்ல முடியும். இப்ப
அங்கீகாரம் அப்படிங்கிறது எது?
அங்கீகாரம்னு எங்க கூட ரெக்கக்னைஸ்ட் தொகுதிகள், நாங்க கேட்கிற தொகுதியை கொடுக்கணும் அப்படிலாம் இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சியோடு நாங்கள்
எத்தனை தொகுதி கேக்குறீங்க?
அதாவது நாங்க நிறைய தொகுதி எழுதி வச்சிருக்கிறோம். அது பேச்சுவார்த்தையில் தான் சொல்ல முடியும். இத்தனை தொகுதின்னு சொல்லி இப்ப சொல்ல முடியாது. அந்த நிலைதான் இருக்கு. ஏன்னா பேச்சுவார்த்தையில் தான் நாங்க 10 தொகுதி கேட்போம், 5 தொகுதி கேட்கலாம், கூடையும் கேட்கலாம். அந்த சூழ்நிலையை பொறுத்து, கூட்டணி தர்மத்தை பொறுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொகுதிகளை நான் கேட்டு பெறுவது எங்களுடைய நோக்கம்.
தொடர்ந்து இந்த சிறார் குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. சிறார் குற்றங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ரயில்ல கூட அந்த அலுவலக சம்பவம் நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது சிறார்களுக்கு வந்து கடுமையான தண்டனை இல்லாத ஒரு சூழல் தான் அந்த விவகாரம் தொடர்ந்து நீடிக்கிறதா தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் அரசியல் கட்சிகள் இருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிறார்களுடைய வந்து சீர்திருத்த பள்ளின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சிறார் பள்ளிகளை கொண்டு சேர்த்த உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நீங்க பத்திரிகை செய்தியில கூட செய்தியில பார்க்கணும். அவர்களுக்கும் கடுமையான சட்டத்தை அரசு கொண்டு வர வேண்டும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வேண்டும். சிற்றார் என்று சொல்ல கொலை செய்யக்கூடிய நிலையிலே அவர்கள் திருந்தாமல் இருக்கின்றார்கள் சொன்னால் அதற்கு அவர் தாய் தந்தையர் பொறுப்பாகிறார்கள். அந்த தாய் தந்தையருக்கும் அந்த சட்டத்திலே இடத்தை கொடுத்து அவங்களே அரசு கொண்டு நான் சொல்றேன். இதுக்கு காரணம் வளர்ப்பு சரியில்லை. அதன் அடிப்படையிலே சிற்றார்கள் கொலை செய்வதும் கஞ்சா அடிப்பதும் மற்றவர்களை கொலை செய்வதாக இருக்கிறார்கள் சொன்னால் அதுக்கு குடும்பம் தான் காரணம். இந்த நிலை சட்டத்தை கடுமையாக்கினால் மட்டும்தான் திருத்த முடியுமே தவிர சிற்றார்கள் என்று சொல்லி சட்டத்தை மேம்படுத்த முடியாமல் அவர்களை விடுதலை செய்வார்கள் என்று சொன்னால் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்தமா வந்து கஞ்சா ஒழிப்பு, கஞ்சா மது எல்லாம் ஒழிக்க வேண்டும்.
பெற்றோர்களை
பெற்றோர்களையும் கைது செய்யணும்னு சொல்றேன். அப்பதான் அவன் பிள்ளையை திருத்துவாங்க. இதுதான் உண்மை.
2026 தேர்தல் வந்து விஜய் வருகையை முன்னிட்டு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறீங்களா விஜய் வருகை முன்னிட்டு?
புரியுது?
தேர்தல்
அதுல ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. அது வரட்டுமா பாப்போம். இப்பதான் நான் தேர்தல் இப்பதான் நிக்கிறாரு, வந்திருக்கிறாரு, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க மீடியா ஊடகம் தான் நீங்க புஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. வரட்டும் பாப்போம், பார்க்கலாம், தேர்தலில் பார்ப்போம்.
அவருக்கு அவ்வளவு முக்கியத்துவங்களை அரசியல் கட்சிகள் கூட்டணிக்கு வர சொல்லி.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த நிலையில் இருக்குதோ அதை தான் சொல்ல. மற்ற கட்சிகள் அவங்க கொடுக்குறாங்க, அவங்களுடைய தன்மை, அதை நான் சொல்ல முடியாது. அவங்க ஏன் கொடுக்குறான்னு எங்க உள்ள தலைவர் கேட்குறீங்க, எங்கிட்ட கேட்டு என்ன பண்ணுறது?
இல்ல, விஜய் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் பட்சத்தில் அவரோட இணைந்து பணியாற்ற வாய்ப்பு கிடைத்தா?
அது சொல்ல முடியாது. தேர்தல் என்பது நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை கோட்பாடு தானே. அதனால அதை இப்போதைக்கு சொல்ல முடியாது.
திமுக தேர்தல் அறிக்கையை தயார் செய்யக்கூடிய பணியை தொடங்கி பொதுமக்களுக்கு கருத்து கேட்பதற்கு ஒரு செயலி ஒன்றை உருவாக்கி மக்கள் கருத்து கேட்பதற்கான முயற்சி மேற்கொள்வோம்.
கருத்து கேட்பது அவங்களுடைய கடமை, சொல்வது மக்களுடைய கடமை. இது ரெண்டுக்கு எது நடக்கும் என்பது இவங்க நினைப்பது மக்களுடைய ஓட்டு. அந்த ஓட்டை பார்ப்போம்.
கடந்த தேர்தல்களில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
ஆமா, எல்லா தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றினாங்க யார் சொன்னா? இல்லையே, நிறைவேற்றலதான், உண்மைதானே. அதனால வருத்தமே, தேர்தலில் யார் வருவாங்கன்னா மக்கள் தானே நிர்ணயம் பண்ண போறாங்க. தேர்தல் வாக்குறுதியை வச்சா ஓட்டு போடுறாங்க, எதுக்காக ஓட்டு போடுறாங்க உங்களுக்கு தான் தெரியாதா? அதனால தேர்தல் காலகட்டம் வந்து பார்ப்போம்.
தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்படும் போய் தானே நிப்பாட்டுறாங்க வைக்கிறாங்க.
புரியல.
தேர்தல் ஆணையம் சிறப்பா செயல்படுது, போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க சொல்றது தேர்தல் ஆணையம் சரியா செயல்படல.
தேர்தல் ஆணையம் அவங்க கடமை செய்யறாங்க, மக்கள் அவங்க கடமை செய்யறாங்க, அரசியல் கட்சி அவங்க கடமை செய்யறாங்க. இந்த மூணு கடமைகளும் மக்கள் தான் முடிவு எடுக்கிறாங்க. மக்கள் முடிவெடுப்பது என்ன என்பது உங்களுக்கு கூட குறைக்கு எல்லா பத்திரிகை செய்தி உங்களுக்கு அனைவருக்கும் என்ன எதனால ஒரு வெற்றி வாய்ப்பு நடக்குதுங்கிறது அப்பட்டமா தெரியும். தெரிஞ்சிருந்து இதை நான் ஓயாம சொல்றது அசிங்கமா இருக்குது. அதனால பார்ப்போம், தேர்தல் காலகட்டத்துல என்ன நிலை நடக்குது மக்கள் தான் முடிவெடுப்பாங்க.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர் தொடர்ந்து வந்து தேர்வு வந்து அரசியல் வந்து சொல்கிறாங்க. அதாவது அந்த அரசியல் வந்து போராட்டம் அந்த மாதிரி
அரசு இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வந்து போராடுவதை வந்து நான் வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்றேன். ஆனா 4.5 ஆண்டுகளா அமைதியா இருந்து தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் போராடுவது சரியல்ல என்பது இந்த 2 மாசம் தான் இருக்கு. இந்த போராட்டத்துல ஒரு அரசு நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு கேள்விக்குரியே. அதனால போராட்டம் என்பது உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வேலைன்னு சொன்னா 4 வருஷமா ஆட்சி ஆளும் பொழுது ஆரம்பத்திலே இதை கேட்டு அதை பெற்றுக்கணும். இவங்க பெறாம கடைசி 2 மாசத்துல இப்ப தேர்தல் கமிஷன் திடீர்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க, தேர்தல் அறிவிச்சுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இந்த காலச்சூழ்நிலையை பொறுத்து அவங்க நடந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு கோரிக்கை நியாயமானது, அதை செய்ய வேண்டும். தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் வேண்டுகிறேன்.
தமிழக அரசு தமிழ்நாட்டுல தொடர்ந்து போராட்டங்கள் அதிகரிச்சுட்டே இருக்குல்ல, அங்காங்க ஆசிரியர் தூய்மை பணியாளர் தொடர்ந்து ஒரு போராட்ட களமாவே மாறி.
நீங்க பாருங்க, பத்திரிகை செய்தி ஊடகத்துறை நான் கேட்கிறேன், கடைசி நேரத்துல தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இது அதிகமா இருக்கு. 4.5 வருஷமா யாராவது கேட்கிறாங்களா? 4.5 வருஷமா அதை பத்தி பேசவே மாட்டாங்க. கரெக்டா தேர்தல் நேரத்துல மட்டும் இதை கேட்பாங்க.
அதானே அரசு செய்யும்.
அதை எப்படி செய்ய முடியும்? இன்னும் 2 மாசம் கூட இல்லைங்க, திடீர்னு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டீங்கன்னா எப்படி செய்ய முடியும்? இவங்களே நினைச்சா கூட செய்ய முடியாது இல்லையா?
தேர்தல் நேரத்துல தானே முக்கிய அறிவிப்புகள் வெளியிடும்.
அப்ப 4.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அவங்க மேலேயும் தவறு இருக்கு. கேட்கக்கூடிய உரிமை நியாயமான கோரிக்கை தான், கேட்பது தவறில்லை. ஆரம்ப காலகட்டத்திலே ஆட்சி அமைந்தவுடனே கேட்டு அதை பெற்றிருந்தால் வரவேற்றிருப்போம். இருந்தாலும் கேட்பது நியாயமான கோரிக்கை, அவர்கள் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு நானும் கேட்டேன்.
போராடி தான் பெற வேண்டியிருக்கா உரிமைகளை. 4 ஆண்டுகளா காத்திருந்து கடைசி போராடி தான் பெற வேண்டியிருக்கா.
வாழ்க்கையே போராட்டம் தானே, ஒரு அரசியல் அப்படித்தானே இருக்கும், போராடி தான் பெற முடியும். கேட்டவொன்னு கொடுத்துட்டா அதுக்கு அரசியலுக்கு அங்கீகாரம், அரசியலுடைய மகிமை இல்லாம போயிருக்கும்ல. மக்கள் கேட்டா தான் கொடுப்பாங்க, போராடினா தான் கிடைக்கும்.
அரசை மிரட்டி தங்களோட காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படிங்கிறத வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு அரசை ஒருத்தரால் மிரட்ட முடியாது. அரசு என்பது பெரிய எந்திரம். எந்திரத்தை யாராலும் மிரட்ட முடியாது, மிரட்டி வாங்க முடியாது, பணிந்து வாங்கக்கூடாது. நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியாக இருந்தால் அது முதலமைச்சர் பரிசீலனை செய்யணும் சார் நான் சொல்றேன். இவங்க கேட்பது நியாயமான கோரிக்கை. தேர்தல் அறிக்கையில அவங்க வச்சிருக்காங்க, அதை செய்யல, அதனால இங்க கேட்கிறாங்க. இப்ப கேட்பதை விட ஆட்சி அமைந்த உடனே கேட்டிருந்தா சிறந்ததாக இருக்கும் என்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கருத்து. தமிழக முதல்வர் அவர்களை மக்கள் கேட்கின்ற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
தமிழகத்துல விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தல் சந்திக்கப்படுது. பிஜேபி சாயில வந்து செயல்படுறாருங்கிறது திமுக கூட்டணிகள் கூட குற்றச்சாட்டாரு. அதே மாதிரி இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவோட சாயலா அவர் செயல்படுறாருன்னு குற்றச்சாட்டாரு. மூத்த அரசியல் தலைவர் அவர் எப்படி செயல்படுறாருன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாத்தீங்கன்னா, இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் ஒரு நாளைக்கு நீங்க கூட கட்சி ஆரம்பிக்கலாம், அவங்க உரிமை, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எந்த சூழ்நிலையில அவர் ஆரம்பிச்சாருங்கிறது அந்த தலைவர் தான் பதில் சொல்ல முடியும். நான் எப்படி சொல்ல முடியும்? இன்னார் ஆரம்பிக்க சொன்னாங்க, இவங்க சுய புத்தி சுய நினைவுகள் உள்ளவர் தான் எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு ஆரம்பிச்சாருன்னு அவர் தான் தலைவர் தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. ஆரம்பிச்சிருக்காரு, புதுசா வந்திருக்காங்க. அரசியல் தமிழகத்துல இல்ல, இந்தியாவில யாரு வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, பார்ப்போம். தேர்தலை சந்திக்கும் பொழுது யாரோடு கூட்டணி வைக்கின்றாரா, தனித்து நிற்கின்றாரா, அதனுடைய நிலை என்ன, மக்களுடைய நிலைப்பாடு என்பதை நீங்க தெளிவா பார்க்கத்தான் போறீங்க. பார்ப்போம். நானும் உங்களை மாதிரி என்ன செய்ய போறாங்க, நானும் வேடிக்கை பார்க்க காத்துக்கிட்டு இருக்கேன்.
தமிழகத்துல தேர்தல் முன்னக்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? நீங்க சொல்றது திடீர்னு எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிச்சிருப்பாங்க அப்படிங்கறத சொன்னீங்க. முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா?
முன்கூட்டி என்பது வந்துச்சுல, பிப்ரவரி மார்ச்ல முடிக்கணும்ல, பீரியட் முடியுது, நம்மளுடைய பீரியடே முடியல. அப்ப முன்கூட்டி என்பது சரியான நேரத்துல சரியா சீக்கிரம் முடிக்கணும் தான் ஆச்சு. அது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை.
டாக்டர் ராமதாஸ் அன்புமணியுடைய
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாச்சு. நேற்று அவருடைய தந்தையார் அழுவை பார்த்து நான் மனம் கலங்கினேன். உண்மையிலே நேற்று நான் மீடியா பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு சீனியர், ஒரு பெரியார், நானும் ஒன்னா இருந்து பயணம் பண்ணேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதை பார்த்த உடனே கொஞ்சம் வருத்தப்பட்டேன். நான் உங்க மீடியால கூட எப்படியோ சொல்லிடலாம். ஆனா அவர் இப்போ அழுவதை பார்த்து நானே கண்கலங்கி போனேன். நான் அவரை சந்திக்கலாம்னு ஆறுதல் சொல்வதற்கு மட்டுமில்ல, நான் அப்பாவையும் பிள்ளையும் சேர்க்கணுங்கிற மனப்பூர்வமா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விரும்புகிறேன். நான் பர்சனலாவே விரும்புறேன். அவர் அழுவது எனக்கு தாக்கம் இருக்கிறது. அது உண்மையிலே அவர் கண்கலங்கி அழுவதை நான் மன வருத்தத்தோடு சொல்கிறேன். அப்பேற்பட்ட மனிதர் அழுந்திருக்க கூடாது. உழைப்பாளி, பாட்டாளிகளுக்காக பாடுபட்டவர், வன்னியர்களுக்காக முழுமையாக நின்றவர், களத்தில் நின்று போராடியவர், மக்களை யார் என்று காண்பித்தவர். இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு போராளி வந்து ஒரு அழுதாறு மேடையில் போய் வருத்தத்துக்குரியது. காரணம், நானும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலே மாநில இளைஞர் தலைவராக நான் பயணித்தவர். நாங்கள் இருவரும் ஒன்றாக என்னுடைய காரில் ஒன்றா சுற்றுவார்கள். அப்படி இருந்த ஒரு பெரிய மாபெரும் தலைவர் கண்ணீர் வடிப்பதை நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வருந்துகிறது. நான் பெர்சனலாவே நான் வருத்தப்படுகிறேன். கூடிய விரைவில் ராமதாஸ் அவர்களை நான் சந்திக்க இருக்கிறேன். அதுபோன்று டாக்டர் அன்புமணியும் சந்திக்க இருக்கிறேன். இருவரையும் சமரசம் செய்து வைப்பதற்கு முயற்சி செய்யலாம் என்று நான் நேற்று தினத்தில் அவரை மீடியாவில பார்த்தபோது நான் எனக்கு என்ன வந்தது, நிச்சயமா அவர் சந்திக்க மாட்டேன்.
மூன்றாவது.